வணக்கம். படிக்காத மேதை படத்தை பத்தி கொஞ்சமா பார்த்தோம். முதல் காட்சியே பார்த்தோம். முதல் காட்சியை பத்தி சொல்றதுக்கே அவ்வளோ விஷயம் இருக்கு. அறுபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு படிக்காத மேதை அப்படிங்கிற திரைப்படம் சிவாஜி சாருடைய கரியர்ல மிக முக்கியமான படங்கள்னு ஒரு பட்டியல் போட்டா படிக்காத மேதை, பீம்சிங் இயக்கத்துல வந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் கதைவசனத்துல வந்த அந்த படத்துக்கு தனி இடம் உண்டு. படிக்காத மேதை படம் வந்து ஒரு அண்ணனுக்கும் தங்கைக்குமான உறவு, ஒரு கணவனுக்கும் மனைவிக்குமான உறவை சொல்லுகிற படம், நண்பர்களுக்கான படம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம ஒரு மாமாவுக்கும் அந்த மைத்துனரா இருக்கிற அப்படியான ஒரு கதாபாத்திரமா இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட மாமா அத்தை அப்படின்னு சொல்லி வளர்கிற அந்த சிவாஜி ஒரு அனாதை. அவரை எடுத்து வளர்க்கிறவர் எஸ் வி ரங்காராவ். அந்த ஒரு பெருந்தனக்காரர், பெரிய பணக்காரர். அப்படிப்பட்ட எஸ் வி ரங்காராவுக்கு முத்துராமன், அசோகன், இன்னொரு பொண்ணு அப் இன்னொரு பொண்ணு அப்படின்ட்டுலாம் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதே வீட்டில் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டு எந்த விகல்பமும் இல்லாமல் எல்லாரையும் திட்டுவார், எல்லாரையும் கோச்சுக்குவார், தப்புன்னா உடனே சொல்லுவாருங்கிற ஒரு கேரக்டர் தான் சிவாஜி கணேசனுக்கு. அதான் அசால்ட்டா, அதெல்லாம் அது ஒரு பெரிய மேட்டராகவே இல்லாமல் அசால்ட்டா நடிச்சிருப்பார் சிவாஜி சார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முத்துராமன் ஏதாவது தப்பு பண்ணிட்டா கண்டிப்பாரு, முத்துராமன் மனைவி ஏதாவது தப்பு பண்ணிட்டா அதை கண்டிப்பாரு, அசோகன், அசோகனுடைய மனைவி, அந்த வீட்டில் என்ன தப்பு நடந்தாலும் கண்டிப்பார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மாமா மாமா எஸ் வி ரங்காராவ் மேல உயிரையே வச்சிருப்பார். இன்னும் சொல்ல போனா அந்த படத்தை கூர்ந்து பார்த்தீங்கன்னா அத்தையா இருக்கிற கண்ணாம்பா மேல கூட அந்த அளவுக்கு அவருக்கு பிரியம் இருக்காது. மாமா மாமா மாமான்னு எஸ் வி ரங்காராவ் மேல உயிரையே விடுவார் அந்த சிவாஜி ரங்கன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்துல. இந்த சமயத்துல ஒவ்வொரு விஷயமா வரும்போது அந்த குடும்பத்துல ஒரு ஏழ்மை நிலையில இருக்கிற ஒரு சவுகார் ஜானகி அந்த கேரக்டர் தன்னுடைய பசங்களுக்கு அப்படி இப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னும் போது அது ஈடுபட ஈடு செய்ய முடியாது, அது நடக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது கண்ணாம்பா தவிக்கும் போது, என்னப்பா அந்த பொண்ணுக்கு என்ன வாழ்க்கை தர முடியலன்னு வருத்த புரியல, ஊடத்தை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படி இப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லி ரங்கனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னும் போது, ஆனா ஒரு கண்டிஷன் அப்படின்னு சிவாஜி சொல்லுவார் ரங்காராவ் கிட்ட. என்னடா கண்டிஷன் அப்படின்னு ரங்காராவ் கேட்பார். இத்தனை வருஷமா நீ தான் என்னை பார்த்துட்டு இருக்க. ஆமா.
இத்தனை சின்ன வயசுலேருந்து நீ தானே எனக்கு எல்லாமே கவனிச்சிட்டு இருக்க. ஆமா, எனக்கு என்ன தேவை என்ன வேணுங்கிறதெல்லாம் உனக்கு தானே நல்லா தெரியும். ஆமா, நாளைக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டாலும் கூட அவளையும் இதே போல கண்ணு கருத்துமா எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்துக்கணும், சரியா அப்படின்னு. இதுதான் இந்த கதையினுடைய சாராம்சமே இதுதான். அப்ப சவுகார் ஜானகி அப்படி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. சிவாஜியும் சவுகார் ஜானகியும். சி எனக்கு தெரிஞ்சு சிவாஜி சவுகார் ஜானகி சேர்ந்து நடித்த படங்கள் எல்லாத்துலேயுமே சிவாஜிக்கு மட்டுமே முக்கியத்துவம் இருக்காது. சிவாஜியுடைய பிளஸ் பாயிண்டே அதுதான். தனக்கு மட்டும் முக்கியத்துவம் அப்படின்னு நடிகர் திலகம் எந்த படத்துலையும் நடிக்க மாட்டார். குறிப்பாக சவுகார் ஜானகி அப்படி நடிச்சாங்கன்னா பிரமாதப்படுத்திடுவாங்க. சவுகார் ஜானகியினுடைய நடிப்பு அவ்வளவு அசாத்தியமா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க ரங்கன் இருக்கிறதே முத்துராமனுக்கும் அவங்க மனைவிக்கும் அசோகனுக்கும் அவங்க மனைவிக்கும் பிடிக்காம ஒரு வெறுப்பு நிலை வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அவர் எல்லா விஷயத்திலையும் தலையிடுவார் இல்லையா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த கல்மிஷமும் இல்லாம சிவாஜி சார் எல்லா விஷயத்திலையும் தலையிடுவார். என்னடா இது, என்னடா அது மாதிரி பண்றீங்க, என்னடா அது மாதிரி பண்றீங்க அப்படி இப்படி எல்லாரையும் கண்டிக்கிறது. அதனால சண்டை சச்சரவுகள் வர்றதை வந்து ஆஹ் அந்த குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகளையும் சின்ன சின்ன வேதனைகளையும் அதை உண்டாக்கும். அப்ப இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சவுகார் ஜானகி தவிச்சு போய், ஏங்க நம்ம நம்ம தனியா போயிடலாங்க அப்படின்னு. ஓஹோ, எங்க மாமாட்டேருந்து என்னை பிரிக்கிறதுக்கு பாக்குறியா நீனு அப்படின்னு சவுகார் ஜானகியும் திட்ட ஆரம்பிப்பார். இல்லைங்க இது மாதிரி நடந்துச்சு. இது மாதிரி அடிக்கடி அடிக்கடி சிவாஜியை காயப்படுத்துறது அவர் எதுவுமே கண்டுக்க மாட்டார். சிவாஜி யார் திட்டினாலும் சரி, அவரு அவருடைய நோக்கம் வந்து மாமா சந்தோஷமா இருக்கணும், மாமா நிம்மதியா இருக்கணும், மாமா சொல்றபடி எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். இதை தவிர சிவாஜிக்கு வேற எந்த சிந்தனையும் இருக்காது. அந்த அதனாலதான் அந்த படத்திலே ஒரு பாட்டு, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா ஒரே ஒரு ராஜா, அந்த பாட்டு இருக்கு இல்லையா? அந்த பாட்டை தயவு செய்து யூடியூப்ல பாருங்க. ஒரு அப்பாவியா ஒருத்தன் எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நடிகர் திலகம் தான் டிக்ஷனரி. அதுலேயும் விதவிதமான அப்பாவிகள். இந்த படத்துல படிப்பறிவில்லாத ஒரு அப்பாவி, என்ன ராமனித்தரை ராமனில் அது ஒரு அப்பாவி. இது மாதிரி ஒவ்வொரு எங்கிருந்தோ வந்தால் படத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு அப்பாவி. இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியா மனுஷன் ஜித்து வேலை பண்ணியிருக்கான். நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சிட்டு இன்னைக்கு இட்லி, தோசை, ஊத்தப்பம், நெய் ரோஸ்ட்டு, வெங்காய தோசை அப்படி இப்படிலாம் போடுறோம்ல, அது மாதிரி தலைவர் அத்தனை கதாபாத்திரம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரங்காராவுக்கு சிவாஜியை காயப்படுத்துறாங்களே, சிவாஜி நிம்மதியாவே இல்லையே, சிவாஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சவுகார் ஜானகி நிம்மதியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள், டே ரங்கா இங்க வாடா. என்ன மாமா?
நான் சொன்னா கேட்பீங்களடா? கேட்பேன். சொன்னா செய்வீங்களடா? செய்வேன். உடனே செய்யணும், செய்வேன். வீட்டை விட்டு வெளியே போ, போறேன் அப்படின்னு சொல்லி விறுவிறுன்னு போயிடுவார். டே யாரா என்ன போற, நீ தானே போக சொன்ன மாமா. உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போடா. பொண்டாட்டியை கூட்டிட்டு போகணுமா? ஆமா. என்ன மாமா சொல்றாரு? இந்த நீ இந்த வீட்டுல இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவுன்னு இருக்கு, நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியில போயிரு அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்ற? நான் வந்து என்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் என்ன எப்படி சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டியோ அது மாதிரி என் பொண்டாட்டி நீ பார்த்துக்கணும்னு சொன்னல? ஆமா சொன்னேன். இது மாதிரி வெளியில பொண்டாட்டி கூட்டிட்டு வெளியில போக சொல்ற? எவ்வளவு அழகான ஒரு உறவு வெளிப்படுத்துகிற ஒரு உயிர்ப்போட இருக்கிற காட்சி பாருங்க. ஒரு மாமாட்ட சொல்றது. அப்ப அந்த சமயத்துல கண்ணாம்பா வருவாங்க. கண்ணாம்பா வந்து ஒரு பிரம்மராட்சசி நடிகை. தமிழ் சினிமாவுல இந்த உலகத்துல ஆஹ் பிறக்கும் போது குழந்தையா தானே நம்ம பிறக்கிறோம். ஆனா கண்ணாம்பா வந்து பிறக்கும் போதே அம்மாவா பிறந்தாங்கன்னு நினைக்கிறேன். எந்த அம்மா கதாபாத்திரமா இருந்தாலும் பிரிச்சு மேய்ந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அசுரத்தனமான நடிகை. அவங்க வருவாங்க. மாமா மேல இருக்கிற கோபத்தை எல்லாம் சிவாஜி காமிக்க முடியாது. என்னடா ரங்கா ஏன் கோச்சிக்கிறா? நாங்க இரு இரு, நீ தானே எல்லாத்தையும் சொன்ன, என்னை அனுப்பினுட்டு நீ தான் காரணம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் சௌகர் ஜானகிட்ட சொல்ல அவ எல்லாமே ரெடியா வச்சிருப்பாங்க பொட்டி படுக்கையெல்லாம். பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வெளியில ஹாலுக்கு வருவாரு. அசோகன், அசோகன் மனைவி, முத்துராமன், முத்துராம மனைவி, அவங்க இவங்கன்னு எல்லாரும் நிப்பாங்க. அப்படியே பையெல்லாம் தூக்கிட்டு, டேய் நான் வரேன்டா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு. ஒரே ஒரு நிமிஷம் சிவாஜி அப்படியே மௌனமா இருப்பாரு. அதுக்கப்புறம் பொட்டியை கீழே போட்டு, ஏண்டா பொட்டியெல்லாம் தூக்கிட்டு கிளம்புற, போமாட்டு போவாதீங்க அப்படின்னு சொல்லிங்கன்னு பார்த்தா பேசாம இருக்கீங்களா நீங்க, நான் போறேன்டா அப்படின்னு. சத்தியமா சொல்றேங்க, இரக்கமே இல்லாதவன் கூட அரக்கத்தனமா கூட அந்த அந்த காட்சியில அழுதுரும். அந்த காட்சியில சிவாஜியினுடைய எக்ஸ்பிரஷனை பாருங்க, ரங்காராவனுடைய தவிப்பை பாருங்க, சவுகார் ஜானகியினுடைய இறுக்கமான முகத்தை பாருங்க, கலங்கிருவோம் நம்ம. இப்படி அறுபத்தி நாலு, இதெல்லாம் இன்னைக்கு நேத்திக்கு இல்லை, ஆ அறுபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த ஒரு படம் இன்னைக்கும் பசுமரத்தானின்னு சொல்றமே, அது மாதிரி ஒரு படம் பதிஞ்சிருக்குனாக்க படிக்காத மேதை பத்தி சொல்றதுக்கு இன்னும் எத்தனை எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அந்த படத்துல இருக்கிற ஒரு பாட்டு இருக்குது, இந்த பாட்டை உள்ளதை சொல்வேன் நல்லதை செய்வேன் வேறொன்றும் தெரியாது, இந்த பாட்டுக்கும் சிவாஜி சாரோட ஆக்ஷன் பாருங்க. அதே போல சிவாஜி சார் ரொம்ப மன வேதனையோட இருப்பாரு. அப்ப சவுகார் ஜானகி ஒரு பாட்டு பாடுவாங்க, நமக்கு கண்ணுல இருந்து கரகர கரகரன்னு தண்ணி வந்துடும். ஏதோ ரங்கன் ஞாபகத்துக்கு வரமாட்டான், சிவாஜி சார் நடிக்கிறாருங்கிறது ஞாபகத்துக்கு வர்றாரு. நம்ம அந்த கதாபாத்திரமாவே மாறி நமக்கு ஒரு வழி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த வழியை நமக்கு உணர்த்தி இருப்பார் இயக்குனர். பிரம்மாண்டமான அட்டகாசமான உணர்வு பூர்வமான இயக்குனர் ஏ பீம்சிங். பீம்பாய் பீம்பாய்னு சிவாஜி கொண்டாடினார்னா சும்மாவா கொண்டாடினார்? சிவாஜியை காதலிச்சு காதலிச்சு இயக்கிய நடிகர் இயக்குனர்கள் பட்டியல் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடம் என்னை பொறுத்த வரைக்கும் பீம்சிங். பி மாதவன், ஏசி திருலோகச்சந்தர், அப்படி இப்படி ஸ்ரீதர் சார்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. B R Panthulu, A P Nagarajan sir, இவங்களுக்கெல்லாம் என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு இடத்த ஒதுக்கி இவர்களுக்கெல்லாம் சிலை வைத்து மரியாதை செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் இடம் இருந்ததுனாக்க நான் சிலை வச்சு டெய்லி வழிபாடு செய்வேன் நான். இந்த படிக்காத மேதை படத்துல இந்த மாமா ரங்கன் ஒரு பாட்டு ஞாபகம் வருதா? எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றால். யாருங்க அழாம இருக்க முடியும்? இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு இதோட முடிஞ்சிருமா? அடுத்த பகுதியிலையும் படிக்காத மேதை பத்தி, நம்ம ரங்கன் பத்தி, நம்ம நடிகர் திலகம் பத்தி, அந்த எஸ் வி ரங்காராவ் பத்தி இன்னும் நிறைய இருக்கு பேசுறதுக்கு. சொல்றேன். வணக்கம்.